இந்த 74 வயதில்தான் தோக்சங் மருத்துவமனையில் வாசம் எனக்கு. நோய் என்ன சொல்லிக்கொண்டா வரும்? எத்தனைக்கெத்தனை ஒரு தலைவலி என்றும் மருந்து என்றும் அறியாமல் இருந்தேனோ அத்தனைக்கத்தனை இந்த 4 வருடங்களை சேர்த்து வைத்து ஒன்று மாற்றி ஒன்று பட்டு கொண்டிருக்கிறேன். இன்னும் எத்தனை நாளோ? காமாட்சி, அதான் என் மனைவி. ஒருவரையும் கஷ்டப்படுத்தாமல் போக ஆசைப்பட்டு அதே போல தூக்கத்திலேயே போயும் சேர்ந்து விட்டாள். ஜன்னல் வழியாக வானம் தெரிய அதுவும் என்னை போல் சுறுசுறுப்பில்லாமல் மப்பும் மந்தாரமுமாய் காட்சியளிக்கிறது. மழையின் அறிகுறிகளை வானம் துல்லியமாக கூறியது. மருந்து வாடை பழக இன்னும் 2 நாளாகும் போலிருந்தது. வீட்டுக்கு எப்போது போவோம் என்று முதல் நாளே குழந்தையாய் மனம் அடம் பிடித்தது. இம்முறை சிகிச்சை எத்தனை நாளாகும் என்று சொல்வதற்கில்லை என்று மருத்துவர் சூசகமாக சொல்லிவிட்டிருந்தார். தாதி கொடுத்த மருந்தும் நினைவுகளின் தாலாட்டுமாய் எப்போது உறங்கினேனோ தெரியவில்லை. குமாரின் குரல் கேட்டுத்தான் கண் விழித்தேன். இப்போ உடம்பு எப்படிப்பா இருக்கு? கையில் கொண்டு வந்த பையை மேசையில் வைத்தபடியே கேட்கிறான். மருந்து தான் தராங்களேப்பா, நேற்றுக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு ரொம்பவே பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஆமாம், உனக்கு இந்த முறையாவது வேலை கிடைச்சிடுமா? இன்டர்வியூவில் நல்லா தானே செஞ்ச? எதுவும் தகவல் சொன்னாங்களா? இதுவும் கிடைக்கும்னு எனக்கு தோணலப்பா. நாளைக்கு போக போகிற கம்பெனியாவது சரியாக வருமானு பார்க்கலாம். படிப்பு அதிகம், தகுந்த சம்பளம் தர முடியாதுன்னு எல்லா கம்பெனிலையும் தயங்குறாங்க. எல்லா இடத்துலையும் பொருளாதார நெருக்கடியாக தானே இருக்கு. அவங்கள சொல்லியும் பயனில்லை. அப்போ செலவுக்கெல்லாம் என்னப்பா செய்வ? அண்ணன் கொஞ்சம் பணம் கொடுத்தாருப்பா. ஒரு டயாலிசிஸ்க்கு பணம் இருக்கு. அப்புறம் தேவைனாலும் இருக்கு, ஆனால் பத்தாது, இன்னும் வேணும். அக்காவை கேட்கணும், என்ன செய்யறதுன்னு தெரியல, பார்ப்போம். உங்கள் அக்காவுக்கு வேலை இருக்கு, ஆனால் மாப்பிள்ளைக்கு வேலை போய் 2 மாசம் ஆச்சே குமார். அவங்களே எப்படி சமாளிக்கிறாங்களோ என்னமோ. இதில் நாம் வேற எப்படி எதிர்பார்க்க முடியும்? எனக்கு கவலை அதிகமானது. தெரியும்பா, இருந்தாலும் சும்மா கேட்டு பார்ப்போமேன்னு தான் கேட்டேன். என்னோட ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லி வச்சிருக்கேன்ப்பா, பணம் கிடைக்கும். என் முகத்தில் தெரிந்த கவலையை உணர்ந்த குமார், எப்படியும் சமாளிப்பேன், அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்கிறான். டயாலிசிஸ்னா சும்மாவா? பணம் நிறைய தான் ஆகும். ஆனால் நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன். எதுவும் வேணான்னா நான் கிளம்புறேன். எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, நீ வீட்டுக்கு போய் குளிச்சு சாப்பிடு. மூஞ்சியை பார்த்தாலே களைச்சிருக்கன்னு தெரியுது. போப்பா, வீட்டுக்கு போ, வண்டியை வேகமாக ஓட்டாத. சரி என்று தலையை ஆட்டியபடியே கிளம்பி சென்று விடுகிறான் குமார். இவன் இப்படி தனக்கு கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லியே 42 வயதாகியும் எதிர்கால சிந்தனை இல்லாமல் இருக்கிறான். மருத்துவமனை வாசலில் வாகனங்களின் வரவு அதிகரிக்கிறது. சர் சர் என்று ஒரே வாகன இரைச்சல். இந்த ஜன்னல் மட்டும் வேடிக்கை பார்க்க வசதியாய் இருக்கிறதால் எனக்கு நேரம் போகிறது. இல்லையென்றால் என் பாடு படு திண்டாட்டம்தான். கதவு தட்டும் ஓசை. யாராயிருக்கும் என்று என்னை திரும்ப வைக்க கதவை திறந்த வண்ணம் என் நண்பன் பழனியப்பன் அவனுடைய கவர்ச்சி சிரிப்பை உதிர்த்தபடி நுழைகிறான். வா பழனி, எப்படி இருக்க? மகிழ்ச்சியில் நான் கேட்க, இந்த வயசுக்கும் உனக்கு குசும்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லப்பா. நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்குறியா? சரி சொல்லு, நீ எப்படி இருக்க? சிரித்தபடியே பழனியப்பன் அதிரடியாய் ஆரம்பிக்கிறான்.
நாளைக்கு காலையில டயாலிசிஸ். குமார் உள்ளங்கையில என்ன தாங்குறான். ஆஸ்பத்திரியிலே நல்லா கவனிக்கிறாங்க. எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். வாய் தான் சொல்லுது, முகத்துல ஒரு நிம்மதியை காணுமே. உடம்புனா சீக்கு வராமையேவா இருக்கும்? மிஷினா என்ன? சிறுநீரகமும் இத்தனை வருஷம் உனக்காகவே உழைச்சிருக்கு. உடம்புன்னு இருந்தா இதெல்லாம் சகஜமப்பா. நல்ல மகனை பெத்திருக்கன்னு நினைச்சு சந்தோஷப்படு. அது இல்லப்பா, குமாரை நினைச்சு தான் கவலையெல்லாம். செலவையெல்லாம் எப்படி சமாளிப்பானோ பாவம். வேலையும் இல்லையே. டயாலிசிஸ் அது இதுன்னு ஏகத்துக்கு செலவாகும் போல இருக்கே. அவனுக்கும் வேலை போய் 4 மாசமாச்சு. இன்னொன்னு இன்னும் கிடைச்ச பாடு இல்லை. என்ன நீ உன்னோட உடம்ப பார்த்துக்காம சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு? குமாருக்கு மட்டுமா வேலை போச்சு? ஊரே உலகமே நெருக்கடியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடானா இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு? உன்னோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் இது கூட புரியலன்னா சின்னஞ்சிறுசுகளுக்கு யாரு புரிய வைக்கிறது? இல்ல தெரியாம தான் கேட்குறேன், இந்த நெருக்கடி நிரந்தரமா? கலைஞ்சு போக போகிற மேகம் பாயுது. குமாருக்கு என்ன நல்ல திறமை, படிப்பு இருக்கு. நீ ஏன் தான் இந்த மாதிரி கவலைப்படுறியோ? சரி, வேலை கிடைக்குன்னே வச்சுக்குவோமே. இப்படி கல்யாணமே வேணான்னு பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இந்த 4ஆம் மாசம் 42 வயசாகுது. தலையில நரைச்ச முடிய மறைக்க சாயம் போட்டா ஆச்சா? கொஞ்சம் கூட கல்யாண நினைப்பே இல்லாம இருக்கிறது தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு. அவங்க அக்காவும் சொல்லி சொல்லி சலிச்சிட்டா. அவங்க அம்மா புண்ணியவதி தான் பங்குக்கு அழுது சிரிச்சு படாத பாடுபட்டுட்டு பாவம் போயும் சேர்ந்துட்டா. வேற எதுக்கு இல்லைனாலும் வயசான காலத்துல அவனுக்கும் ஒரு ஆதரவு வேணுமே. அவனும் பல நேரங்கள்ல தனிமையில தவிக்கிறான் தெரியுமா? என் கண்ணு மூடுறதுக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு கல்யாணத்தை. உணர்ச்சிகள் நான் தொடங்கிய வாக்கியத்தை முடிக்க விடாமல் வதைத்தன. கண்ணீரை கட்டுப்படுத்தி பார்த்து தோற்றேன். ஐயோ என்னப்பா இது கதிரேசா, வர வர ரொம்ப உணர்ச்சி வசப்படுற. ஒன்று மாத்தி ஒன்னா யோசிச்சு யோசிச்சு கவலைப்படுறியா? என்னப்பா நீ? நான் என்னோட மச்சானோட கொழுந்திய மகளை பத்தி வேணா அவங்க வீட்டுக்காரங்களோட பேசி பார்க்கறனே. அட சும்மா பேசி பார்ப்போம், முடிஞ்சா சந்தோஷம், இல்லைன்னா வேற இடம் இருக்கவே இருக்கு. நீ எதுக்கும் குமார்கிட்ட பேசி வை. இதெல்லாம் நம்ம கையில இல்லப்பா, ஏதோ முயற்சி வேணா செய்யலாம். ஆனா ஒன்று, உலகத்துல நம்பவே முடியாததெல்லாம் நடக்குது. குமார் கல்யாணம் என்ன சாதாரண சுண்டக்கா விஷயம், நடத்த முடியாதா என்ன? சரி சரி, நீ அவங்க கிட்ட கேளு, நானும் மெல்ல பேசி பார்க்கறேன். உன் கூட பேசுனதுல மனசு லேசானது போல் இருக்கு. வந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. எனக்கு இனிமேல் தினமும் நீ வந்தா டயாலிசிஸ் செலவெல்லாம் மிச்சமாகும் போல இருக்கு. அவசர வேலை ஒன்று இருக்கு, வரேன். நாளைக்கு பார்க்கலாமா? என் தோளில் தட்டி சிரிப்பை தந்துவிட்டு கையை ஆட்டிவிட்டு போய்விடுகிறான். பீடிகை எல்லாம் முடிந்து மழை பெய்து கொண்டிருந்தது ஜன்னல் வழியாக தெரிந்தது. இளமை காலத்தில் நான் ஆடிய ஆட்டங்கள் எத்தனை எத்தனை. குற்றம் கண்டுபிடிக்கவே என் மனைவி காமாட்சியை நான் அக்காலத்தில் சொல்லம்புகளால் எத்தனை சாடியிருக்கிறேன். பெரும்பாலும் அறிந்தேயும் அறியாமல் கொஞ்சமும் என்று நிறைய. பின்பலமாய் என் அம்மாவும் இருக்கவே என் ஆதிக்கம் அளவுக்கு அதிகமாய்த்தான் காமாட்சியை கஷ்டப்படுத்தி விட்டது. தாதி வந்து சூடாக பால் ஒரு டம்ளரில் கொடுத்துவிட்டு போய்விடுகிறார். பாலை குடித்துவிட்டு சாய்ந்த வண்ணம் படுக்கையில் உட்காருகிறேன். நினைவுகள் நிகழ்காலத்திலிருந்து விடை பெற்று கடந்த காலத்திற்கு தாவுவதை தடுக்காமல் லயிக்கிறேன். அதில் ஒரு அலாதி சுகம்தான் எனக்கு.
முதல் 2 பிள்ளைகளுக்கும் இருந்த அளவு குமார் பிறந்தபோது காமாட்சிக்கு தாய்ப்பால் சுரக்கவில்லை. எனக்கு அவளை துன்புறுத்த ஒரு சின்ன விஷயமே போதுமானதாய் இருந்தது. ஆகவே இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு காமாட்சியை துன்புறுத்த ஆரம்பித்தேன். மற்ற இருவரும் 10 மாதம் வரை தாய்ப்பால் குடித்தனர். குமாருக்கு அவளால் 3 மாதம் கூட கொடுக்க முடியவில்லை. குமார் வயிற்றை கிழித்து அறுவை சிகிச்சையில் பிறந்திருந்தான். இரத்த இழப்பு அவளுக்கு அதிகமாயிருந்தது. உடல்நிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருந்தது. சூழ்நிலை அப்படி இருந்ததே தவிர அவளுக்கு துளியும் வஞ்சனை இல்லை. அதை அறிந்திருந்தும் அவளை துன்புறுத்தி மகிழ்ந்து பழகிய எனக்கு புத்தி கெட்டிருந்ததே. 6-7 வயதில் கணக்கு பாடத்தில் குமார் தடுமாறியதை பார்த்து மற்ற பிள்ளைகளுடன் ஒப்பிட்டு நீ தாய்ப்பால் கொடுக்காததால் தான் என்று அநியாயமாய் குற்றம் சாடினேனே. மூத்தவன் கணக்கில் படுகெட்டி என்பதை காட்டி காமாட்சியின் மனதை நோகச் செய்தேன். காமாட்சி எப்படி துடித்தாள் என் ஏச்சுக்களை கேட்டு நாட்கணக்கில் நினைத்து நினைத்து அழுதாள். என் குற்றச்சாட்டை குமார் தன் நினைவில் வைத்திருந்ததை நான் அறிந்தபோது அவனுக்கு 11 வயது. எதிர்பாராத அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சி தந்த குற்ற உணர்வு கட்டை வேகும் வரை வரும் போலிருக்கிறதே. பால் சுரப்பது தாயின் கையில் இல்லை என்பதும் பிள்ளைகளில் தந்தையாவது பேதம் காண்பிக்க கூடும், தாய் நிச்சயம் காண்பிக்க மாட்டாள் என்று தெரியாதவன் இல்லை. அத்துடன் புத்திசாலித்தனம் என்பது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்கும் என்பதையும் அறிந்தவன்தான். அப்போது இருந்த இளமையும் முறுக்கும் காமாட்சியை புண்படுத்தி பார்க்க சொன்னது. அதற்கு இன்று வரை காரணம் என்னால் கண்டுபிடிக்க முடிந்ததில்லை. பலமுறை 3 பேரில் குமார்தான் மிகவும் நன்றாக படிக்கப் போகிறான் என்று கூறிக்கொள்வாள். அப்போதெல்லாம் அவளை நான் அலட்சியப்படுத்தி இருக்கிறேன். ஆனால் அவள் வார்த்தைகளே அவனுக்கு ஆசிகளாய் அமைந்தன. குமாரின் புத்திசாலித்தனம் அவளுக்கு நன்கு தெரிந்திருந்தது. அவள் தீர்க்கதரிசி. குமாரே மூவரிலும் அதிகமாக படித்தான். கட்டிடவியலில் முதுகலை பட்டம் பெற்று சிறப்பாக தேர்ந்தான். மறக்கக்கூடிய நாளா அது? வருடங்கள் ஓட ஓட என் வயதும் ஏற ஏற எல்லாவற்றிலும் இயலாமை. அதன் பொருட்டு கோபம் என்று அவதிப்பட்டேன். பதிலுக்கு அமைதி காத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று உணர்ந்த காமாட்சி மெல்ல மெல்ல எதிர்ப்பை காட்ட பழகினாள். உடனே எனக்கு சுய பச்சாதாபம் பிடுங்கி தின்னும். என்னிடம் இயல்பாகவே ஒட்டிக்கொள்ளும் குமார்தான் அச்சமயங்களில் எனக்கும் என் சுய அனுதாபத்திற்கும் வடிகால். வடிகாலாய் நான் குமாரை தேர்ந்தெடுத்ததற்கு எங்கள் இருவருக்கும் இடையே இருந்த அன்பே காரணமாய் அமைந்தது என்று காலம் கடந்துதான் நான் உணர்ந்தேன். குமாரின் அன்பை தக்க வைக்க துடித்த என் துடிப்பு எனக்கு தெரியாமலேயே கூடியது. அதன் பொருட்டு அவனது அனுதாபம் எனக்கு கை கொடுக்கும் என்று நான் நம்பினேன். வடிகாலாய் நான் அவனிடம் கொட்டிய மனக்கசப்பெல்லாம் அவனுக்கு விளைவிக்கப் போகும் தீங்கை நான் உணர தவறினேன். அவன் வயதையும் மறந்து காமாட்சியை பற்றி எல்லா கசப்புகளையும் அவனிடம் கொட்டினேன். பிஞ்சு மனதில் நஞ்சை என்னை அறியாமலே கலந்திருப்பதை நான் உணரும்போது காலம் தாமதமாகிவிட்டிருந்தது. எனக்கு வடிகாலாய் இருந்த குமாருக்கு இன்று ஒரு துணையே இல்லா நிலை. குலுங்கி குலுங்கி அடக்க முடியாமல் அழுகிறேன். இருப்பது மருத்துவமனை என்பது தெரியும் போது அழுகை கட்டுப்படுகிறது. புரண்டு மறுபுறம் படுக்கிறேன். 26 வயதில் குமார் தனக்கு திருமணமே வேண்டாம் என்ற போது பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை நான். சரி, கொஞ்ச காலம் தனிக்காட்டு ராஜாவாகத்தான் இருக்கட்டுமே என்று நினைத்தேன். வேறொரு சமயம் தனிமையில் பேசும்போதுதான் அவனுக்கு கல்யாணத்திலும் மனைவி என்ற பந்தத்தில் அறவே நம்பிக்கை இல்லாதது தெரிந்தது.
இதற்கு காரணமே நான் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். குற்ற உணர்வு என்னை வாட்ட ஆரம்பித்தது. வீட்டில் உள்ள அனைவருமே மாறி மாறி பல விதங்களில் முயன்றும் பலனே இல்லாமல் போனது. வருடங்கள் உருண்டோட நம்பிக்கை தேய்ந்து ஓய்ந்தது என்றே கூட சொல்லலாம். நித்ரா தேவியின் துணையுடன் நான் அமைதியான உறக்கத்தில் ஆழ்கிறேன். மறுநாள், அப்பாடா என்ன வெயில், நேத்திக்கு தானே விடாம அந்த மழை கொட்டுச்சு, இன்னைக்கு பாரு கொளுத்துது என்றபடி பழனியப்பன் புயலென அறையினுள் நுழைகிறான். வா பழனி, உட்காரு. உட்காரவில்லை பழனியப்பன். நின்று கொண்டே, கதிரேசா அவசரமா போகணும், நாளைக்கு வரேன். என் மச்சானோட கொழுந்தியா மகளுக்கு குமாரை விட 2.5 வயசு கம்மி. நீ கூட பார்த்துருக்கியே, நிறம் கொஞ்சம் குறவு, ஆனா நல்ல லட்சணமா இருப்பா, நல்ல வேலையிலயும் இருக்கா. என்னப்பா காலில் கஞ்சியை ஊத்திக்கிட்டு ஓடுற? அந்த கோகிலாவை சொல்றியா? அதே பொண்ணுதான்ப்பா, அறியாத வயசுல ஏதேதோ தப்பு செஞ்சிடுச்சு, ஆனா ஒழுக்கமானவதான். அந்த பழங்கதை உனக்கு தான் தெரியுமே. அவங்க வீட்டில் கல்யாணம் செய்யறதா தான் இருக்காங்க. குமார் சரின்னு சொன்னா மேற்கொண்டு பேசலாம், அவன்கிட்ட கேளு. நான் முக்கிய வேலையா வங்கிக்கு போகணும்பா, வரட்டா? நாளைக்கு சொல்லு, நான் வரேன். என்ன? பேசிக்கொண்டே ஓட்டமும் நடையுமாக பறந்து விடுகிறான். இந்த முறையாவது குமாரை எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும் என்று என் மனம் ஆயத்தமாகிறது. குமாரும் வர, குமார் இன்டர்வியூக்கு கிளம்பிட்டியா? நல்லா செய்ப்பா. பசியாறிட்டியா? நான் பசியாறியாச்சு. எனக்கு தெம்பனீஸ்க்கு போகணும்பா. அங்கிருந்து பெடோக்கு போய் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். நேத்திக்கு உங்க அண்ணனை பாத்தியா? என்ன சொல்றான்? அவருக்கும் பணத்தட்டுப்பாடாம், 2 இடத்துல கேட்டிருக்காராம், பார்க்கலான்னு சொன்னாரு. பசங்கெல்லாம் என்கிட்ட நின்று கூட பேசலப்பா, எல்லாம் பெருசாகுதுங்க இல்லையா? முன்னையெல்லாம் சித்தப்பா சித்தப்பான்னு வந்து தானா ஒட்டிக்கும், இப்பெல்லாம் ஹாய் சித்தப்பா பாய் சித்தப்பான்னு சொல்லிட்டு ஓடுதுங்கப்பா. அது அப்படித்தான், அதுங்க அதுங்களோட அப்பனை பார்த்துக்கிட்டாலே பெருசு, சித்தப்பனை வேற பார்த்துக்குங்களா? நீ தான் கல்யாண பேச்சு எடுத்தாலே அண்ணனோட குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்கங்கிற. ஏதோ 4 கிழமைனா கூடியிருக்கலாம், ஆனா கூடவே இருக்க முடியாதே. உனக்கு ஒரு மகன் இருந்தா செய்யறா போல வருமா? உனக்குன்னு ஒரு துணை வேணும் குமார். எனக்காவது நீ இருக்க. என் காலம் முடிஞ்சப்புறமா நாளைக்கு உனக்கு யார் இருக்கா சொல்லு? சித்தப்பன்னு மரியாதை அன்பு இருக்கும், ஆனா அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியுமா சொல்லு? உறவெல்லாம் ஊறுகாய் மாதிரி தான் சேர்த்துக்க முடியுமே தவிர ஊறுகாயையே சாத மாதிரியா சாப்பிட முடியும்? சரிப்பா, ஆரம்பிச்சிட்டிங்களா? எனக்கும் நேரமாச்சு, நான் சாயந்தரமா மறுபடியும் வரேன்ப்பா. உங்களுக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா? எனக்கு எதுவும் வேணாம் குமார், நான் சொன்னதை மட்டும் யோசி. பழனியோட மச்சானோட கொழுந்திய மக கோகிலா இருக்கால்ல, உனக்கு அவளை பார்த்தா என்னன்னு நினைக்கிறேன். பேசி கொண்டிருக்கும் போதே பதில் சொல்லாமல் அறையை விட்டு சென்று விடுகிறான். கல்யாண பேச்சு எடுத்தாலே ஒரே அடியாய் ஆத்திரத்தில் கத்தி சண்டையிடும் குமார் சாதாரணமாய் பேசியதே எனக்கு சற்று நம்பிக்கையை கொடுக்கிறது. அவனும் யோசித்திருப்பானே. இப்போதும் MRDயிலும் என்ன வேலை? யோசிக்கட்டும். என் வார்த்தைகள் அவனை யோசிக்க வைக்கும். அவன் யோசிக்க ஆரம்பித்து விட்டதை அவன் முகம் கிளம்பும் போதே காட்டியதே. முருகா, குமாருக்கு மட்டும் கல்யாணம் நடந்தா தைப்பூசத்தன்னைக்கு நிச்சயம் நான் உனக்கு பால் குடம் எடுக்கிறேன். மாலையில் வந்த குமாரின் முகத்தில் களைப்பையும் மீறி ஒரு மகிழ்ச்சியின் தீற்றல் தெரிகிறது. படுத்திருந்த நான் படுக்கையிலேயே பேசுவதற்கு வாகாக சாய்ந்த வண்ணம் உட்கார்ந்து கொள்கிறேன்.
வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கா குமார்? கிடைக்கும் போல தெரியுதுப்பா. சம்பளம் கொஞ்சம் குறைச்சலானாலும் பரவாயில்லன்னு மறைமுகமாக சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்படி இருக்குதுப்பா? டயாலிசிஸ் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருக்கு குமார். அப்பா, அண்ணா, அண்ணி எல்லாரும் இப்போ வருவாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா மட்டும் நாளைக்கு முடிஞ்சா வரேன்னு இருக்காங்க. அக்கா உங்களுக்காக புட்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ சாப்பிட்றீங்களாப்பா? வை, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். மாமாவுக்கு காய்ச்சல். அக்கா தான் 2 நாள் சம்பளம் இல்லாமல் லீவு போட்டிருக்காங்க. 2 பேரும் சண்டை இல்லாமல் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அதான் குடும்பம். 1000 பூசல் இருந்தாலும் நல்லது கெட்டதுன்னா தான் ஆடாட்டாலும் தன் சதையாடுமேப்பா. அக்கா சம்பளத்துல தான் குடும்பம் நடக்குது. 2 பேர் சம்பாதிக்கிறதுல உள்ள நன்மையே இதுதான்னு தோணுது. பெரிய பிள்ளைங்க படிப்பு, இப்ப மாமாவுக்கு வைத்தியம்னு பயங்கர செலவுன்னு அக்கா ஒரே புலம்பல். பணம் கேட்க போனவன் கேட்காமலேயே திரும்பிட்டேன். ஏதோ அவ வேலையாவது நிலைச்சா சரி. நீ சாப்பிட்டியா குமார்? அக்கா வீட்டிலே சாப்பிட்டுட்டேன்ப்பா. ஆமா, பழனி மாமா வந்தாரா? சரிதான், பையன் யோசிச்சுட்டான், என் வழிக்கு வருகிறான். அண்ணனோட பிள்ளைங்க தன்னோட பிள்ளைங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போதான் இவனுக்கு புரியவே ஆரம்பிச்சிருக்கு போல இருக்கு, அதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு. அந்த பிள்ளைங்க இப்பயே இப்படின்னா நாளைக்கு கல்யாணம் எல்லாம் நடந்தா அதது தன் குடும்பமாயில போயிடும். ஒரு தலைவலி காய்ச்சல்னு வந்தாலும் தான் பெண்டாட்டி பிள்ளைங்க மாதிரி வருமா? சண்டையும் பூசலும் இல்லாமையா இருக்கும். அது பாட்டுக்கு அது. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டானே. பழனி நாளைக்கு தான் வருவான், ஏன் கேட்குற என்று அவன் முகத்தை கூர்ந்து கவனித்தபடி நான் கேட்க, இல்லை சும்மாதான் என்று அவன் மழுப்ப, சொல்லுக்குமார் என்று நான் விடாமல் வார்த்தைகளை வாங்க, இல்லை அவருக்கு பதில் சொல்லணும்னு சொன்னீங்களே, அந்த கோகிலா எங்க வேலை பார்க்குறாப்ல? மெல்ல தயங்கியபடி கேட்கிறான். எனக்கு மகிழ்ச்சியில் வார்த்தைகள் வரவில்லை. என் குற்றத்திற்கு தண்டனையாய் குற்ற உணர்வில் என்னை வாட்டி எடுத்த ஆண்டவனுக்கே போதும் என்று தோன்றிவிட்டது போலும். கோகிலாவை கல்யாணம் செஞ்சுக்க குமார் தயார்னு சொல்லிடவா? முதல்ல எனக்கு வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். குமார், இப்பயாச்சும் என் வயிற்றுல பாலை வார்த்தையே, வேலை கிடைச்சிடட்டும், கிடைச்சப்புறமாவே நிச்சயம் பண்ணலாம். குற்ற உணர்வே என்னை கொன்றுவிடுமோ என்று பயந்த எனக்கு குமாரின் மனமாற்றம் புது தெம்பை அளித்தது. குமாருக்கு குடும்பம் தேவை என்று உணர்த்திய அந்த பழனி ஆண்டவனுக்கு நான் மனதுக்குள்ளேயே மகிழ்வுடன் நன்றியை தெரிவித்தேன். தைப்பூசத்திற்கு பால் குடம் எடுக்க வேணும், நான் குணமாக வேண்டும். இந்த ஒரு செய்தி போதுமே எனக்கு. இனிமேல் என் ஆரோக்கியம் மேம்பட.